என் மகனுக்கு 3 புள்ள இருக்குது சாமி.
இறந்தவரோட பெரிய பையனுக்கு டெய்லி டெய்லி இன்சுலின் போட்டா போது நான் இருக்கவே முடியும்.
என் சாமி, என் மகன் 3 பேருக்குறான்.
சுகர் ஹைல இருக்கு, 500 இருக்குண்ணா டெய்லியுமே சுகர். ஆமாண்ணா, பையனுக்கு.
என் சாமி,
உனக்கு ஒரு 6-7 வயசு, ஒரு 10 வயசுக்குள்ள தானே இருக்கும் அதிகபட்சம். அவ்வளோ இன்சுலின் டெய்லியுமே இன்சுலின் போடணும்.
என் சாமி,
நான் ஃபுல் அண்ட் ஃபுல் செலவு நமக்கு இறந்தவரோட பையனுக்கு நான் பெரிய பையன்.
அவன் பையனுக்கு தான் சாமி. அவனுக்கு 16 வயசு தான் நடக்குது, சுகர் இருக்குது சாமி. அவன் டெய்லி ஊசி போட்டுட்டு தான் சாமி சாப்பிட்றான்.
அவர் ஆமா, பையன் இல்லாம ரெண்டு
2 பொண்ணு ஒரு பையன் இருக்குது என் மகனுக்கு. எனக்கு அவன் ஒண்டியே தான். எங்க வீட்டுக்காரர் இல்லை. எங்க வீட்டுக்காரர் செத்து 40 வருஷம் ஆகுது. 2 வயசுல விட்டுட்டு செத்தாங்க எங்க வீட்டுக்காரர். என் மகனு இப்ப அதே மாதிரி 3 புள்ளைய விட்டுட்டு செத்துட்டான் சாமி. அந்த சாராயத்தை போய் வாங்கி குடிச்சிருக்கான் சாமி. எனக்கு ஒரே பையன்
ஒரே பையனா?
என் சாமி.
ஒரே பையன் தாங்க, 3 குழந்தைங்க.
கத்தாத கத்தாத கம்னு.
மூட்டை வேலை, தினக்கூலி.
இங்க சொல்றத கேட்கல, கம்னு.
கம்முனுமா கம்முனுமா.
எங்க மாமியா இங்க கத்துறது கேட்கல, கம்னு.
இறந்தவருக்கு பாட்டி பாட்டி
இறந்தவரோட பாட்டி.
சங்கருக்கு பாட்டி.
இதுக்கே ஒரே ஒரு ஆண் நேற்றுலாம் இன்னைக்கு. ஆமாம்,
சாமி
நேற்று கூட வந்து இல்லை வரல, அது லிஸ்ட்டு போய் தான்
காடு இல்லை, கரை இல்லை. நான் மில்லுக்கு ரைஸ் மில்லுக்கு நெல்லு காய வைக்கிற வேலைக்கு போவேன் சாமி.
களத்து வேலைக்கு, ரைஸ் மில்லு களத்து வேலை இருக்குல்ல, நெல் காய வச்சு கூட தூக்குற வேலைக்கு, அந்த வேலைக்கு
களத்து வேலைக்கு நெல்லு காய வைக்கிற வேலைக்கு தான் போவேன். எனக்கு காடு இல்லை, கரை இல்லை.
பையன் மூணு தூரம்
அவன் டெய்லி சும்மா தூக்குறவள, அவனும் மில்லில் ரைஸ் மில்லில் வேலை.
பையமும்
அன்றாட கூலி தானே, டெய்லி வேலைக்கு போகணும், அவ்வளோதானே.
சாமி.
ஆ
எப்படி இந்த பிள்ளைங்களாம் பிறந்து பார்த்தா சாமி குடிக்கிறது கத்துக்கிட்டான்.
டெய்லியும் இப்போ உடம்பு முடியலன்றதுனால போவாருங்கண்ணா. காசு வசதி இல்லாதனால தான்.
ஓட்டுறாங்க.
இவன் வந்து சித்தப்பா
சித்தப்பாங்கண்ணா அவரு வண்டி ஓட்டுறாரு.
இறந்தவனுக்கு பையனுக்கு சித்தப்பா.
சங்கருடைய
சித்தப்பாருன்னா மாட்டு வண்டி ஓட்டுறாருண்ணா. நம்ம மந்தவெல்ல மாட்டு வண்டி, கள்ளக்குறிச்சி மந்தவெல்ல மாட்டு வண்டி.
இவர் மந்தவெளியில் மாட்டு வண்டி ஓட்டி இவரும் சும்மா தூக்குறது தான். இவரு கொஞ்சம் காது மந்தம் இப்படி இல்லை.
இவங்க இப்போ
இவருடைய அம்மா, இவருடைய அம்மா.
என்னை விட்டுட்டு போயிட்டானா எப்படி சாமி?
சேலம் ஹாஸ்பிட்டல் வருதா?
ஆமாம்,
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, அங்கிருந்து
ஆமா,
11 மணி ஆரம்பத்தில்
என்னைக்கு புதன்கிழமை அட்மிட் பண்ணாங்களா என்னைக்கு பண்ணாங்க?
இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி அட்மிட் பண்ணிட்டாங்க.
புதன்கிழமை
இருந்தாரு.
புதன்கிழமை மதியமே.
புதன்கிழமை தான்.
புதன்கிழமை தான் 2.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆமாங்க, அதான் வெள்ளி வியாழன் புதன்கிழமை. புதன்கிழமை
நேற்று ஒரு நாள் வருது, இன்னைக்கு இப்போ
பொண்ணு வரட்டும் அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணாங்க.
அதான் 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 கேட்குறேன்.
மாவட்டத்தில் ஃபோன் பண்ணி பேசி
புதன்கிழமை புதன்கிழமை தான்.
புதன்கிழமை தான்.
பண்ணி 11, 12 மணிக்குள்ள வந்துடுறேன். இப்போ போனதுக்கும் பார்க்க முடியல பாருங்க.
அதாவது சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷன் மாறினதுனால போலீஸ் கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க. உங்கள் ஒய்ஃப் இருக்காங்க.
அவங்க அங்கே இருக்காங்கண்ணா, சேலத்தில் தானே இருக்காங்க.
அவங்க ஒய்ஃப்
கூட கூட வந்துட்டு
சேலத்துலேருந்து கூட தான் வருது.
முதல்ல அந்த
இல்லை.
இது ஒரு சின்ன அடக்க செலவுக்காக ஒரு 10,000 கவர்மெண்ட் இது கொடுத்துட்றாங்க இல்லையா?
ஆ ஆமாம்.
அதை பண்ணிக்கலாம் சார். அந்த இதுக்கு ஏற்கனவே ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ
இப்போ தான் மதியம் ஆனதுனால எல்லாமே விஓ தாசில்தார் எல்லாத்தையுமே இன்ஃபார்ம் பண்ணியாச்சுங்க.
ஆ ஆ
ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் சொல்லியாச்சுங்க. அதுக்கான உதவிகள்லாம் பண்ணுறதுக்கு ஆள் தயாராக இருக்காங்க.
ஆ
இப்போ மாவட்ட செயலர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பொறுப்பாளராக நியமிச்சிருக்காங்க. இங்கே இங்கேயே கூட ஆமாம் சார், ஆமாண்ணா.
இல்லை, அது இல்லாமல் ஒரு 3 லட்ச ரூபா சிஎம் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு.
இப்போ குழந்தைங்களுக்கு இப்போ 3 பேர் இருக்காங்கன்னா அதையும் சொல்லிட்டேன்.
ஆ
நான் 3 பேர்த்தையும் ஒருத்தொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக 3 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்கன்னா, அது இல்லாமல் மாதந்தோறும் 5000 ரூபாய் ஒரு ஒரு குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கும் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இப்போ நாங்கள் இந்த வார்டில் பொறுப்பில் இருக்கோம்னா, இவங்க கூட இருந்து இறுதிச் சடங்கு கொண்டு போய் சேர்க்கறதுலேருந்து அந்த உதவித்தொகை வாங்கி கொடுக்குற வரைக்கும் இவங்க இங்கேயே இருக்க சொல்லியிருக்காங்க.
ஆ ம் ஆ போகக்கூடாது.
நீங்கள் வீட்டு பக்கம் போகக்கூடாது, அவங்க கூடயே இருந்து பண்ணிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
மாவட்டம்
வசந்தா வசந்தா சிஎம் உடைய ஆணை.
அடுத்து போகிற வழி ஆமாம் சொல்லுங்க.
ஆ
ஆமாம் சேம்.
ஆமாம், நல்லா பார்த்துக்கங்க.
கண்டிப்பாக.
நான் எவ்வளோ 50 பேரை 40 பேருக்கு மேலே பார்த்துக்கேன்.
வாங்க. ம்
ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் நீங்கள் சிரமம் எடுத்து எல்லார் வீட்டுக்கும் வந்து பார்க்கறது ரொம்ப
எல்லாரும் போதும்.
ஆ போயிடலாம்.
வண்டி எடுக்கிற மாதிரி
பண்ண போல
இந்த வழியே போயிடலாம்.
அதான் இதே வழிதான்.
அங்க கூட்டு போறாங்க.
கார்ல உட்கார்றதுக்கு.